இதை மூக்கு சளி பழ மரம்னு சொல்லுவோம். ஏன்னா இதில் ஒரு பழம் வரும். அந்த பழம் நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ஒரு மாதிரி துவர்ப்பு, புளிப்பு எல்லா சுவையும் கலந்த மாதிரி, இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு சுவையாக இருக்கும். அந்த பழத்தை பிதுக்குனா அந்த கொட்டையை சுற்றி பிசு பிசுன்னு ஒரு திரவம், அது பார்க்குறதுக்கு மூக்கு சளியை மாதிரியே இருக்கும். அப்படின்றதுனால மூக்கு சளி பழ மரம் அப்படின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. உண்மையான இதோட பேர் நறுவிழி. நறுவிழி, நறுவள்ளி அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. நிறைய விதவிதமாக ஒவ்வொரு ஊரில் சொல்கிறாங்க. நறுவிழின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னு பார்த்தா, அதோட அந்த பழத்தை பிரட்டி பார்க்கும்போது அந்த காம்பு ஒட்டி இருக்க பகுதியிலேருந்து நிறைய நரம்புகள் போகும். அது பார்க்க நம்ம கண்ணோட கருவிழி அமைப்பு மாதிரியே இருக்குன்றதுனால நறுவிழி அப்படின்னு பேர் வந்திருக்கு. அது காலப்போக்கில் நறுவள்ளி, நறுவிழி அப்படின்ட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பல வகையான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. கேன்சருக்கே இது கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பழத்தை தொடர்ச்சியாக சாப்பிட்டா செய்ய உதவி பண்ணும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த பழத்தை அதிகமாக சாப்பிட்டா வயிற்றை பெரட்ட ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொமட்ட ஆரம்பிக்கும். ஆனால் அளவோடு சாப்பிட்டோம்னா அந்த மலமிளக்கி இந்த மாதிரி நிறைய தன்மை இருக்குது. குறிப்பாக இது அந்த பழத்தில் கொல கொழப்பாக ஒரு தன்மை இருக்குன்னு சொன்னல, அந்த தன்மை இருக்கிறனால நம்ம மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. ஏன்னா மூட்டில் கொல கொழப்பான ஒரு திரவம் இருக்கும். அதுதான் நம்ம மூட்டு திரும்பும் போதெல்லாம் லூப்ரிகண்ட்டாக வச்சுக்க உதவும். அது இல்லாமல் தேஞ்சு போச்சு, மூட்டு தேஞ்சு போச்சு அப்படின்னா இந்த பழத்தை தொடர்ச்சியாக சாப்பிடும்போது அது சரி பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைனாலும் இந்த பழத்தை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை வரதையும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய பயனுள்ள இந்த மரம் சாதாரணமாக நம்ம ஊரில் வயல் பகுதிகளில், வாய்க்கால் ஓரங்களில் நிறைய முளைக்கக்கூடியதான். அந்த பழங்களை, விதைகளை பறவைகள் சாப்பிட்டு கொண்டு போய் எங்கேயாவது கழிவாக கழிக்கும் போது அப்போ அதுங்க விதையாக முளைக்கும். நம்மளும் வீட்டில் நட்டு வளர்க்கலாம். அப்பப்போ அந்த பழங்களையும் சாப்பிடலாம். நல்ல ஒரு மரம். எங்களோட சின்ன வயசுல இந்த பழத்துக்கு நாங்கள் அவ்வளோ ஆசைப்பட்டு சண்டை போட்டு பறித்து சாப்பிட்ருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நினைவுகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.